எப்போவுமே ஒரே மசாலாவை போட்டு தானே நம்ம சாம்பார் வைக்கிறோம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் காய்கறிலாம் போட்டு ஸ்பெஷலாக டிஃபன் சாம்பார் தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ புதுசாக லான்ச் ஆகிருக்கிற குக்டோட சாம்பார் மசாலாஸில் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இதில் ரெண்டு வகையான சாம்பார் மசாலாஸ் இருக்குது. ஒன்று தமிழ்நாடு லஞ்ச் சாம்பார் மசாலா, இன்னொன்று நம்ம இப்போ செய்யக்கூடிய மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் மசாலாங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல குக்கரில் பருப்பு சேர்த்துட்டு காயப்பொடி, மஞ்சள் தூள், சீரகம், ஏழு எட்டு பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு விருப்பமான காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், பீர்க்கங்காய்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக குக்டோட மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் மசாலா சேர்த்துக்கலாம். இதிலே உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இருக்குது. வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். மசாலாஸ்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மிளகா வத்தல் சேர்த்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கிட்டேங்க. தாளிச்சு விட்டு இறக்குனதுக்கப்புறம் வீடு கம கமன்னு இருக்கும், வாசனை ஆளையே தூக்கி விட்டுருங்க. இந்த சாம்பார் தோசைக்கு மட்டும் இல்லாமல் இட்லிக்கும் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.